ஹலோ குட்டீஸ், வாங்க பார்ப்போம் படிப்போம். இன்னைக்கு நம்ம எண்களை பத்தி பார்ப்போம். 1,
1,
2,
2,
3,
3,
4,
4,
5,
5,
6,
6,
7,
7,
8,
8,
9,
9,
10,
10,
11,
11,
12,
12,
13,
13,
14,
14,
15,
15,
16,
16,
17,
17,
18,
18,
19,
19,
20,
20,
21,
21,
22,
22,
23,
23,
24,
24,
25,
25,
26,
26,
27,
27,
28, 29, 30,
28, 29, 30,
31,
31,
32,
32,
33,
33,
34,
34,
35,
35,
36,
36,
37, 38,
37, 38,
39,
39,
40,
40, 36, 37, 38, 39, 40.
36, 37, 38, 39, 40. 41.
40.
41.
41.
42.
42.
43.
43.
44.
44.
45.
45.
46.
46.
47.
47.
48.
48.
49.
49.
50.
50.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பை குட்டீஸ்.